அறந்தாங்கி அருகே கீழ்குடி கிராமத்தில் அருள்மிகு காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு மது எடுப்பு திருவிழா நடைபெற்றது.
Puthukottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள கீழ்குடி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு காமாட்சி அம்மன் திருக்கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு மது எடுப்பு திருவிழா வருடந்தோறும் நடைபெறுவது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டும் ஆடி மது எடுப்பு திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் கீழ்குடி, புத்துவயல், வாட்டாத்தூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமத்தில் இருந்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் தலையில் மதுக்குடம் சுமந்து ஊரின் முக்கிய வீதிகள் வழியாக தங்கள் நேர்த்திக்கடன், குழந்தை பாக்கியம், திருமணம் நடந்திட, விவசாயம் செழிக்க, வேண்டுதல் நிறைவேற அலங்கரிக்கப்பட்ட மது குடங்களை தலையில் சுமந்து கொண்டு கோவில் சுத்தி வந்து வழிபட்டனர். கோவில் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் சிறப்பாக நடைபெற்றது.